ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, எண்டு வரைக்கும் கேளுங்கள். நிறைய மனிதர்கள் சொல்லுவாங்க அல்லவா, என்ன நீ போகும்போது இந்த பங்களா, பணம், நகை, நற்ற எல்லாமே உன் கூட வராது, அருணா கயிறு கூட அவித்து விடுவார்கள். ஏதாவது நீ செஞ்ச புண்ணியம் இருந்தால்தான் அதை உன் கூட வரும் என்று. அதற்காக தான் இந்த வீடியோ, கேளுங்கள். ஒரு பணக்காரன், நான் இறந்த பிறகு நான் சம்பாதித்த இந்த சொத்து பணம் அனைத்தும் யாருக்கும் தராமல் என் கூடவே வர வேண்டும், இதற்கு ஒரு நல்ல அட்வைஸ் தாருங்கள், அவர்களுக்கு 10 கோடி ரூபாய் பரிசாக தரப்படும் என்ற ஒரு தினப்பத்திரிகையில் பிரகடனம் செய்வார். ஆனால் யாருமே அவருக்கு அட்வைஸ் தருவதற்கு முன்னுக்கு வரவில்லை. பிறகு 100 கோடி தருகிறேன் என்று பிரகடனம் செய்வார். ஆனாலும் யாரும் வரவில்லை. ஒரு மாதத்துக்கு பிறகு ஒரு gnani வந்தார். gnani என்றதும் நம்ம இசை gnani என்று நினைக்காதீர்கள். ஒரு மகர்ஷி, பண்டிதர், முனிவர் என்று கூட சொல்லலாம். ஐயோ, தாங்கள் வெளிநாடுகளுக்கு, அதாவது அமெரிக்கா, ரஷ்யா போன்ற இதர நாடுகளுக்கு சென்றிருக்கிறீர்கள் அல்லவா, அங்கே உங்கள் பணத்தை எப்படி செலவு செய்தீர்கள் என்று கேட்பார். பிற நாடுகளில் நம்ம ரூபா செல்லுபடி ஆகாததால் நம்ம currency யை அந்த நாட்டு currency யாக மாற்றிக்கொண்டு செலவுகளுக்கு உபயோகப்படுத்துகிறேன் என்று சொன்னார். அப்ப அந்த gnani, அதை போலவே நீ இறந்தாலும் உன்னுடைய பணம் சொத்து அனைத்தும் உன்னுடன் வர வேண்டும் என்றால், நீங்கள் நரகத்துக்கு போக வேண்டும் என்றால் கெட்ட வேலைகளுக்கு, துர்வசனங்கள் போன்ற பாவ வேலைகளுக்கு மாற்றிவிடு, அல்லது புண்ணியகதிக்கு, அதாவது சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்றால் அதையெல்லாம் தான தர்மங்கள் எனப்படும் நல்ல காரியங்கள் செய்து புண்ணியமாக மாற்றிக்கொள் என்று அந்த gnani சொன்னார். ஏனென்றால் அந்த பரலோகத்தில் இந்த பணம், நகை, சொத்து எதுவுமே செல்லாது. அங்கே ஒன்று புண்ணியம் அல்லது பாவம் என்று currency தான் செல்லுபடியாகும் என்று சொன்ன பிறகு அந்த பணக்காரனுக்கு ஞானோதயம் ஆகிவிட்டது. அப்ப அந்த வேலையை நீங்கள் தான் செய்ய வேண்டும் என்று சொன்னதும் அவருடைய சம்பதை பூராவும் நல்வழிகளில் செலவு செய்தால் அப்பந்த பணக்காரனுடைய பாவ கர்மங்கள் முற்றிலும் அகற்றப்பட்டு புண்ணியலோகத்துக்கு சென்றார். இதுதான் ஒரே வழி. நாம் சம்பாதித்த சம்பதை புண்ணியம் என்ற கரன்சியாகத்தான் நம்மோட வரும் வழி நண்பா. நாம் கஷ்டப்பட்டு நல்வழியில் சம்பாதித்தது ஏதாவது தர்ம வழியில் செலவு செய்தால் அது புண்ணியமாக உருவெடுத்து நாம் இறந்த பிறகு நம்முடனே கண்டிப்பாக வரும் நண்பா. கேட்டீங்கள் அல்லவா? இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் செய்து ஹைப் செய்யுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல விஷயம் தெரிந்து கொள்வோம். நன்றி, நன்றி, வணக்கம்.